Hi, welcome to Business Iconics channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஈரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜவுளி கடைங்க. ஸோ இந்த ஷாப் பற்றி ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
ஓகேங்க. ஸோ நம்ம ஷாப் நேம் என்னங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஈரோடு DILIPKUMAR TEXTILE. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் Eswaran கோயில் வீதியில் இருக்குது.
ஓகே,
நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடி கடை, ஏ டு Z எல்லா ரகமும் நம்ம கிட்ட இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் அண்டர்கார்மெண்ட்ஸ்லேருந்து சாரீஸ், சுடிதார்ஸ், நைட்டி, துணி சம்மந்தப்பட்ட உங்களுக்கு என்ன வேணும்னா எல்லாமே எங்ககிட்ட இருக்குது.
நம்மளோடது வந்து பியூர் ஹோல்சேலராங்க சார், இல்லை ரீட்டெயிலும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நம்மளுது பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் தான், ரீட்டைல் நம்ம பண்ணுறது இல்லை. பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து சாரீஸ் மட்டும்னு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லா கலெக்ஷனும் சேர்ந்து வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay, super. அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாமாங்க சார்?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இது பார்த்தீங்கன்னா லினன் சாரீங்க. லினன் சாரீலேயே சன்ஃப்ளவர் டிசைன். இந்த சன்ஃப்ளவர் டிசைன் பார்த்தீங்கன்னா காதி சாரியிலே இந்த டிசைன் வந்து ஃபேமஸான டிசைன்.
ஓகேங்க.
அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லினன் சாரியில் போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துரும்க்கா.
ஓகே, இது வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க டிசைனுங்க.
ஆமாம், நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சாரீ ஃபுல்லாக வந்துடும். பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே ஓகேங்க.
இதான் பிளெயின் ப்ளவுஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர் மேட்சிங் நிறையா வரும்.
ஓகே,
கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். கலர்ஸ் எல்லாம் பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா கலர்ஸுமே வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர்ஸ், நல்ல பிரைட் கலர்ஸாகவே இருக்கு.
ஆமாம், இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு ரூபா.
ஓகே, சாரியோட ப்ரைஸ் என்னங்க சார்? ஓகேங்க சார்.
முந்நூற்றி அஞ்சு ரூபா.
இந்த சாரி எல்லாமே வந்து செட் வைஸ் இருக்கணுமா இல்லை சிங்கிள்ஸாகவே தருவீங்களா?
இது இதெல்லாம் சிங்கிள் சிங்கிளாகவே எடுத்துக்கலாம். எங்களுது என்னென்னா மினிமம் பர்ச்சேஸ் தான் ஐயாயிரம் ரூபா.
ஓகே ஓகேங்க.
செட் வைஸும் நம்மக்கிட்ட இருக்குது. செட் வைஸ் இருக்குது, அதை நான் சொல்லிடுவேன். இதெல்லாம் வந்து ஆன்லைன் டிசைனால் நீங்கள் வேணுங்கிற பீஸ் எடுத்துக்கிற. ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் ஃபோட்டோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா அந்த சாரியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன்.
ஓகே, ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். எந்த ஷாப்லையுமே ஹோல்சேல் ஷாப்பில் வந்து சிங்கிள் பீஸ் தர மாட்டாங்க. ஸோ இவங்க கிட்ட அந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன்லேயே ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் வச்சிருக்காங்க சார். இந்த கலெக்ஷன் பற்றி சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா பியூர் லினன் சாரீ. இதுவும் ட்ரெண்டிங்கான டிசைனு. சாரீ ஃபுல்லாக பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வந்துடும். கீழே பார்டரில் வந்து இந்த கோபுரம் வந்துடும். இதோட ஹைலைட் பாருங்கள், முந்தி பாருங்கள், முந்தி பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க சார், சூப்பராக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் வந்துடும். இது முந்திக்கு வந்துடும் இந்த டிசைனு. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார்.
பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கலர்ஸ் இருக்குது எங்ககிட்ட. ஒரு காஃபி ப்ரௌன் ஒன்று, ஒரு க்ரீன் ஒன்று, இந்த வந்து என்ன சொல்கிறது navy blue.
ஓகே
Three colours available.
okay ஓகேங்க.
இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். ஆக்சுவலி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெட்டீரியல் குவாலிட்டி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து மெட்டீரியல் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி வாங்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டி எல்லாமே.
இதிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மூணு டிசைன் இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு டிசைனு.
ஓகே ஓகேங்க சார்.
ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகேங்க.
எங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து இதோட வந்து டபுள் மடங்கு டிசைன்ஸ் இருக்குது. நான் இப்போ வீடியோவில் டைம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து நான் ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் சாம்பிள் தான் எல்லாமே காமிச்சிட்ருக்கிறேன். நீங்கள் பின்னாடி பார்க்கல எங்ககிட்ட எவ்வளோ வெரைட்டி எவ்வளோ டிசைன்ஸ் எங்ககிட்ட இருக்குதுன்ட்டு.
ஓகே ஓகேங்க.
இது ஒரு வெரைட்டி. இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இதுவும் பாருங்கள், இது ஒரு டிசைனு.
ஓகே ஓகேங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து இந்த லினன்லயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு காயின் டிசைன் அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான floral design and stripe design சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. பொட்டிக் வச்சிருக்கவங்க மேக்ஸிமம் வந்து இந்த பொட்டிக் வச்சிருக்கவங்க எல்லாம் மேக்ஸிமம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் என்னங்க?
இது இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ நைன்ட்டி.
ஓகே, சூப்பருங்க. ஸோ த்ரீ நைன்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் லினன் சாரீஸ் வந்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ பொட்டிக் வச்சிருக்கவங்க எல்லாமே கண்டிப்பாக இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே,
சார் நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு லினன் சாரியில் ஒரு பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவான டிசைன்ஸு.
ஓகேங்க.
சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமனாக வந்து உங்களுக்கு கிரே ஃபினிஷிங் வந்துடும். ப்ரஷ் பிரிண்ட் உங்களுக்கு போட்ட வரும். சாரீ ஃபுல்லாக இதான் வரும்.
ஓகே ஓகேங்க.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகேங்க.
பியூட்டிஃபுல்லான பிரிண்டட் பாந்தினி டிசைனில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் வந்துடும். இது பாருங்கள், ப்ளவுஸ் வந்து இது ஒரு ஆமாம் ப்ளவுஸு ப்ளஸ்
ஓகே, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஏன்னா டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
ஓகேங்க சார்.
சொன்ன மாதிரி பாருங்கள், பாடியோட வந்து கலர் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அந்த ப்ரஷ் பிரிண்ட்டும் ப்ளவுஸ் கலரும் வந்து மாறும்.
ஓகேங்க.
கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே பாருங்கள் சூப்பர் கலர்ஸ், எல்லாம் அட்ராக்டிவான கலர்ஸ். ப்ளவுஸ் பாருங்கள், எல்லாத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங் ப்ளவுஸு பாருங்கள்.
ஓகேங்க. ஸோ இந்த சாரீலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் கலர்ஸ் வரலுமே வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற பாந்தினி டிசைன் பிளவுஸ் வருது. ஸோ கண்டிப்பாக இந்த சாரியோட ப்ரைஸ் என்னங்க சார்?
இதுவும் வந்து த்ரீ நைன்ட்டி தான்,
ஓகே, நான் அப்படி தான் நினச்சேன். ஸோ இவங்க கிட்ட எல்லாமே வந்து ரொம்ப கம்மி ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா just three ninety.
Three ninety.
Okay, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க லோட்டஸ் டிசைனு சார், இந்த சாரி பற்றி சொல்லுங்க.
இது ஒரு லினன் டிசைன்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டிசைன் வந்து இது முந்தி வந்துடும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த லோட்டஸ்லேயே சின்ன சின்ன மோட்டிவ், லோட்டஸே சின்ன சின்ன பூ வந்துட்டு ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஓகேங்க. ஓகே ஓகே
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ்டல் ஷேட்ஸு, அந்த டார்க் கலர் அடிக்கிற கலர் எல்லாம் இல்லை, எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார்.
இது பாருங்கள், எல்லா கலர்ஸும் பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸும் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது அந்த மாதிரி.
ஓகே ஓகேங்க. கலர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம், கலர் பேட்டர்ன் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு டிசைன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரெண்டிங்கான டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த கவு டிசைனுன்னு சொல்லுவோம். அந்த மாட் டிசைன் நீங்கள் ஆன்லைனில் இது நிறையா வந்து இது பார்த்துருப்பீங்க. இந்த டிசைன்ஸ் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க.
ஓகே ஓகேங்க சார்.
இது பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள் இந்த டிசைனு.
ஓகேங்க. ஸோ இது வந்து முந்தி உங்களுக்கு. ஸோ முந்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் இருந்தது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸில் உங்களுக்கு நந்தி டிசைன் வருது.
இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கலர்ஸாக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஓகேங்க சார்.
இதுவும் வந்து நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாம், செட்டாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வீடியோ கால் வந்து எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு காமிச்சிருவோம்.
ஓகேங்க சார். நம்ம ஷாப்க்கு நேரில் வரணும்னா அட்ரஸ் மட்டும் சொல்லிடுறீங்களா?
ஆ நம்மளோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஈஸ்வரன் கோவில் வீதி, நீங்கள் பஸ் ஸ்டாண்டு இல்லைன்னா மணிக்கூண்டு வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கு கைடு பண்ணிடுவோம். அங்கேருந்து ரொம்ப பக்கம் தான்.
ஓகே ஓகேங்க சார். ஸோ சூப்பர். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு அவுட் ஸ்டேஷன் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேரில் வர முடியல அப்படிங்கிறவங்க வந்து த்ரூ வீடியோ கால் மூலியமாக பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து நம்பர் டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வீடியோ கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்ஸ்டா எல்லாத்துலேயுமே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க saree space silk saree. So நான் வியர் பண்ணியிருக்கிறதும் சேம் இதே மெட்டீரியல் தான். பட் இதில் வந்து வித் பார்டரோட உங்களுக்கு வந்துடுது. சார் இந்த சாரீ பற்றி சொல்கிறீங்களா?
பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஆன்லைனு நீங்கள் இன்ஸ்டாகிராம் எது ஓப்பன் பண்ணிங்கனாலும் இந்த சாரீ தான் எல்லாம் காமிச்சிட்ருக்குறாங்க.
ஆமாங்க.
நம்மளோட இதோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி.
ஓகே ஓகேங்க சார்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கலர்ஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அஞ்சு கலர்ஸ் வந்துடும்.
ஓகே
இது வந்து என்னென்னா செட் வைஸாக தான் நாங்கள் தருவோம், சிங்கிள் சிங்கிள் பீஸ் தர மாட்டோம். இது வந்து அஞ்சு பீஸ் நீங்கள் ஒட்டுக்கா ஒரு செட்டாக தான் எடுக்கணும்.
ஓகே ஓகேங்க சார். ஸோ டபுள் ஷேட் வருது ஃபுல்லாகவே
பார்த்தீங்கன்னா இது வந்து பாடி, ஆமாம் டபுள் ஷேடு, பாடி ஃபுல்லாக வந்து வந்துடும். ப்ளவுஸ் வந்து இதோட சேம் இதே கலர் ப்ளவுஸ் வந்துடும். கைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இந்த கோல்டன் பட்டி இது வந்துடும். நீங்கள் ரெண்டு பக்கம் கைக்கு வந்து இது வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும். ஸோ இந்த சாரீ வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் மூவ் ஆயிட்டு இருக்க சாரீ. நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரீஸ் எல்லாமே எடுக்கலாம். டக்குன்னு உங்களுக்கு சேல் ஆயிரும், நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். ஏன்னா இவங்க வந்து பியூர் ஹோல்சேலர் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மெட்டீரியலே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சார் இந்த டிசைன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே வந்து ஷிம்மர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நீங்கள் இந்த ஜிகு ஜிகுன்னு தெரியுதுல்ல, இப்போ இது நல்லா போயிட்டுருக்கு ட்ரெண்டிங்.
ஆமாங்க.
அது ஷிம்மர் டிசைன்னு சொல்லுவோம்.
ஓகே
சாரீ ஃபுல்லாக பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். கீழே வந்து அந்த கலம்காரி டேஸ்ட் வந்துடும். இதோட முந்தி பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது முந்தி.
ஓகேங்க. ஓகே அதான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இதுலேயுமே வந்து அந்த நந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க அண்ட் ரவுண்டா.
அந்த முந்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா முந்தி அந்த என்ன போட்டு கொடுத்துருக்குறாங்க அதிலே வந்து இந்த ப்ளவுஸ் வந்துடும் அந்த மேட்சிங்கு.
ஓகே ஓகேங்க சார்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கலரு பாருங்க, முந்தி என்ன வருதோ அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே ஓகேங்க.
இது பாருங்கள்.
ஸோ ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷிம்மர் டிசைனோட தான் வருது.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
சார் இதனோட ப்ரைஸ் என்னங்க?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி அஞ்சு ரூபா.
ஓகே. ஸோ நானூற்றி அஞ்சு ரூபாய்க்கு உண்மையாலுமே பயங்கர ரிச் லுக்காக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. அண்ட் மெட்டீரியலும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த டிஷ்யூ டைப்னாலுமே ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்காக தான் இருக்குது.
ஓகே,
இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க chiffon saree full and full வந்து ஜமிக்கி ஒர்க் வச்சுது. சார் இந்த சாரீ பற்றி சொல்கிறீங்களா?
இது வந்து சிஃபான் சாரீங்க, சில்வர் புட்டி இதோட பேர்.
ஓகே
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சில்வர் ஃபினிஷிங்கில் ஒரு சாரீ ஃபுல்லாகவே.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இதோட இது பாருங்கள், முந்தி பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது.
முந்தி. ம்
அதே வந்து இந்த மாதிரி ஜெக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகேங்க.
ஜெக்கார்டு ப்ளவுஸ் ஒன்று, ப்ளவுஸும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு டு நாலு கலர்ஸ் வரும் பாருங்கள்.
ஓகே. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் புட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடுது,
ஆமாம், வித்து ஸ்டோன் ஒர்க்கு வித்து ஜாலரோட வந்துடும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஜாலரோட வந்துடுது. ஓகேங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ். இப்போ இதுலேயே வந்து நாங்கள் என்ன புதுசாக லான்ச் பண்ணிக்கிறோன்னா இது ஃபுல்லாமே சில்வர் பேஸில் வந்துடும்.
ஓகே ஓகே
இது அடுத்ததில் பார்த்தீங்கன்னா காப்பர் பேஸில் வந்துடும்.
ஓகே ஓகேங்க.
சாரீ ஃபுல்லாக இதே மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சில்வருக்கு பதிலாக காப்பர் வந்துடும் பாருங்கள்.
ஓகே ஓகேங்க.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வரும்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செட் வைஸாக தான் எடுக்கணும். சிங்கிள் பீஸ் எல்லாம் அவைலபிள் இல்லை. இப்போ ஒரு செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த செட் வந்து இதில் வந்து டிசைன் மாறி மாறி வேணால் வரும். இதுலேயே அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கோல்டு.
Okay,
இது நீங்கள் பார்த்தது சில்வரு, இது காப்பரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு.
silver, copper and gold.
கோல்டுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு கலர் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ். காப்பரும் கோல்டு இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்.
ஓகே, ஸோ நம்ம இவ்வளோ நாள் வந்து ஜஸ்ட் சில்வர் தான் பார்த்துட்டு இருந்திருக்கோம். இப்போ வந்து கோல்டு அண்ட் காப்பர்லேயுமே வருது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இதெல்லாம் வந்து நீங்கள் செட்டாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்த்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து ஸ்பேஸ் சில்க்லேயே ஒரு சூப்பரான பியர்ல் ஒர்க் வச்ச மாதிரி சாரீ. சார், இந்த சாரீ பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஸ்பேஸ் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரெண்டிங்கான ஆன்லைன் டிசைனு. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன வந்து எம்ப்ராய்டரி போட்டு இந்த பேர்ல் டிசைன் வந்துடும். பார்டர் ஃபுல்லாகவும் இந்த டிசைன் வந்துட்டு ஹைலைட் என்னன்னு இது ஒரு ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ப்ளவுஸு. இது ஃபுல் ஒர்க் ப்ளவுஸே வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும் பாருங்கள்.
ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குங்க.
ப்ளவுஸ் ஃபுல்லாக ஒர்க்கு. கைக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த சில்வர் பட்டி வந்துடும். இந்த மாதிரி இது வந்துடும்.
ஸோ அது வியர் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வியர் சாரீ மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான லுக் கொடுக்கும்.
இதில் என்னன்னா ரெண்டு டிசைன். இது இப்போ என்ன கலர் ப்ளவுஸ் பார்க்குறீங்களோ அதே கலர் சாரீ, அதுக்கு மேட்சிங்கான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பாருங்கள்.
ஓகே, ஸோ நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா சேமாக வியர் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை காம்பினேஷனில் வியர் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸுங்க சார்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஓகே, ஸோ ரொம்ப கம்மியாக இருக்குது, ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் மெட்டீரியலும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டிசைன் வந்து ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருக்கிற நியூ பொட்டிக் கலெக்ஷன் சாரீ தான். இந்த மெட்டீரியலோட நேம் அப்புறம் இந்த டிசைன்ஸ் பற்றி சொல்லுங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா சில்க் சாரீ. இது டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இதோட ஹைலைட்டே என்னென்னா இது பார்க்குறதுக்கு வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது, ப்ரஷ் பிரிண்ட் பண்ண மாதிரி இருக்குது.
ஆமாங்க,
ஆனால் இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு, குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இது வந்து சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இது முந்தி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ராக்டிவான பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆக்சுவலி இது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டரி லுக் வருது. பட் இது எம்ப்ராய்டரி கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன்ஸு.
இதில் கலர்ஸும் பாருங்கள், கலர்ஸும் ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸ். நாலு கலரு. இது செட் வைஸ் தான் எடுக்கணும். நாலு நாலு பீஸ் வரும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு கலர் வரும். செட் வைஸாக தான் எடுக்கணும்.
இதனோட ரேஞ்சு
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபா.
ஓகே, ஜஸ்ட் ஃபோர் டென் தான். பட் வந்து நல்ல ரிச் லுக்காக இருக்குது. மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிற பிளைன் சாரியில் ஒரு இக்கத் ப்ளவுஸ் கலெக்ஷனு. சார், இந்த சாரீஸ் பற்றி சொல்கிறீங்களா?
ஓகே, இது இது சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு லினன் பிளெயின் லினன் சாரீ வந்துடும். அஞ்சரை மீட்டர் சாரீ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான பார்த்தீங்கன்னா இக்கத்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டர் ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. இது காட்டன், பியூர் காட்டன் ப்ளவுஸு. அளவு கம்ப்ளைண்டில் எதுவும் வராது. பாருங்கள், சைஸ் நீங்களே செக் பண்ணிக்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு.
ஓகே, உங்களுக்கு தாராளமாக ஒரு மீட்டர் வரும் இந்த ப்ளவுஸு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மெயின் இதுக்கு என்னென்னா கலர் காம்பினேஷன் பாருங்கள். ப்ளவுஸுக்கும் சாரீக்கு வந்து கலர் காம்பினேஷன் வந்து எவ்வளோ அட்ராக்டிவாக பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளைன் சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைலைட்டடான இக்கத் டிசைன் ப்ளவுஸ் தான் வந்து இது ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதா சார். இது சிங்கிள் பீஸ் வாங்கலாமா இல்லை இதுவும் உங்களுக்கு செட் வைஸ்?
இது செட் வைஸாக தாங்க வாங்கணும். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் நாலு நாலு கலர் வரும். ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் வரும். அந்த ஃபோர் கலர்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா.
ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆக்சுவலி த்ரீ தேர்ட்டிங்கிறது வந்து இவங்க பியூர் ஹோல்சேலர் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ கம்மி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட மினிமம் வந்து ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ். நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் சில ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்டில் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது என்னென்னு இவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த சாரீஸில் ஏதாவது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது லினன் சாரிலேயே ஒரு சூப்பரான கட் ஒர்க் வச்சிருக்கிற டிசைன் அண்ட் எம்ப்ராய்டரி இருக்குது. சார் இந்த சாரீ பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க. ம் இது லினன் சாரீங்க. லினன் சாரியில் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் வந்துடும். ப்ளஸ் வந்து இந்த டிசைன்ஸ் வந்துடும். எங்கே எங்கே வந்து ஃப்ளவர் தெரியுதோ அங்கே எல்லாமே டிசைன் வந்துடும். இதுதான் சாரியோட லுக்கு. இதோட ப்ளவுஸ் பாருங்கள், பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகேங்க.
ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸும் வந்து என்ன சாரீ வருதோ அதுக்கு மேட்சிங்காக வந்து சின்ன சின்ன பூ வச்சு வந்துடும். கசகசன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும் ப்ளவுஸு. இதுலேயும்
ஆக்சுவலி இது வந்து பார்க்கும்போது த்ரீ டி லுக் வருது. தனியாக அந்த ஃப்ளவர் மட்டும் தனியாக எடுத்து காமிக்கிற மாதிரி இருக்குது இந்த எம்ப்ராய்டரி எல்லாம் வரதுனால.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. இது செட் வைஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேணுங்கிற கலர்ஸ் வந்து இதை வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் அமுச்சு விட்ருவோம்.
ஓகேங்க. ஸோ இதனோட ப்ரைஸுங்க சார்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி.
ஓகே, ஃபோர் எயிட்டிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோஸில் பார்த்தது எல்லாமே பொட்டிக் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இவங்க கிட்ட இன்னுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுங்கிறனால ஜஸ்ட் கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிச்சிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவாக வந்துட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க கிட்ட minimum purchase just five thousand மட்டும்தான். ஸோ நீங்கள் வேர்ல்டு வைட் எங்கே இருந்தாலுமே உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைட் கொரியர் இருக்கு இல்லைங்க சார் நம்ம கிட்ட?
கண்டிப்பாக இருக்குது. கூகுள் பே பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து சரக்கு அமுச்சு விட்ரு கொரியர் பண்ணிடுவோம்.
கொரியர் பண்ணிடுறோம். ஓகேங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி இவங்க உங்களுக்கே தெரியும், பாரம்பரியமாக கிட்டத்தட்ட இவரே மூணாவது தலைமுறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ இயர்ஸாக வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம் எங்கே இருந்தாலும். நீங்கள் நேரில் வந்து பார்க்கறனாலும் நேரில் வந்து பார்க்கலாம். சார் நம்மளோட ஷாப் அட்ரஸ் ஒன்ஸ் சொல்லிடுங்க.
Erode DILIPKUMAR TEXTILE, Eswaran kovil வீதிங்க.
ஓகேங்க. ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு அப்படி வரதுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நேரில் வர முடியாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வீடியோ கால் பண்ணுங்க. அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும், இவங்க கேட்லாக்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.